السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாக்கியவனாக, அவனுடைய சாந்தியும் சமாதானமும் வற்றா கருணையும் நம் உயிரினும் மேலாக நேசிக்கக்கூடிய கண்மணி நாயகம் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்கள் காண்பித்து தந்த வழியே அப்படியே அச்சக பிசகாமல் பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள் மீதும், சஹாபிய பெண்மணிகள் மீதும், தாபியீன்கள் மீதும், அத்பா தாபியீன்கள் மீதும், இமாம்கள் மீதும், நல்லடியார்கள் மீதும், இன்னும் குறிப்பாக இந்த அவையிலே இந்த சபையிலே ஒன்று கூடியிருக்கக்கூடிய உங்கள் மீதும் என் மீதும் நம் அனைவரினுடைய குடும்பத்தார்கள் மீதும் என்றென்றும் என்று நலவட்டுமாக என்கின்ற ஒரு சிறு பிரார்த்தனையோடு எனது இந்த உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பிற்குரித்தான உறவுகளே, தாய்மார்களே, நாமெல்லாம் வரலாறு தரும் படிப்பினை என்ற அடிப்படையிலே பார்த்து வருகிறோம். அதன் அடிப்படையில் இதற்கு முன்னால் கிட்டத்தட்ட ஐந்து ஆறு சஹாபிகளை பார்த்து பார்த்திருக்கிறோம். அதை தொடர்ந்து நாம் இன்றைக்கு பார்க்க இருக்கக்கூடிய சஹாபி யார் என்றால் அம்ர் இப்னுல் ஆஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை குறித்து தான் நாம் இன்றைய தினத்திலே பார்க்க இருக்கிறோம். அன்பிற்குரித்தான உறவுகளே, தாய்மார்களே, இவர்களை பொறுத்தவரை இவர்கள் எப்பொழுது பிறக்கிறார்கள் என்று பார்த்தால் இவர்கள் மக்காவிலே பிறக்கிறார்கள். ஹிஜ்ரி நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னாலே, அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத்து செய்வதற்கு நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னாலே என்ன பண்ணுறாங்க, இவர்கள் பிறக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அதே போன்று இவர்கள் இஸ்லாத்தை எப்பொழுது ஏற்கிறார்கள் என்று பார்த்தால் ரொம்ப தாமதமாகத்தான் என்ன பண்ணுறாங்க, இஸ்லாத்தை ஏற்கிறாங்க. எப்போ அப்படின்னு சொன்னால் ஹிஜ்ரி எட்டில் தான் என்ன பண்ணுறாங்க, இஸ்லாத்தை ஏற்கிறாங்க. அதுவும் ஃபத்ஹு மக்காவிற்கு முன்னாடி, ஃபத்ஹு மக்காவிற்கு அதாவது மக்கா வெற்றி கொள்ளப்படுவதற்கு முன்னால் தான் என்ன பண்ணுறாங்க, இஸ்லாத்தை ஏற்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. இவங்க இஸ்லாத்தை ஏற்கும் பொழுது இவர்களுடன் ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அவர்களும் உஸ்மான் இப்னு தல்ஹா ரதியல்லாஹு அவர்களும் இவரோடு சேர்த்து மூன்று நபர்களும் என்ன பண்ணுறாங்க, ஒன்றாக வந்து தான் என்ன பண்ணுறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் இடத்துல இஸ்லாத்தை ஏற்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. அதை அவரே சொல்லுகிறாரு. அதை நான் என்ன பண்ணுவோம், கடைசியில் அது அவருடைய சிறப்புகளை குறித்து சொல்லும் பொழுது கடைசியாக அவர் நான் எப்படி இஸ்லாத்தை ஏற்றேன், எந்த சூழ்நிலையில் இருந்தேன் அப்படிங்கிறத என்ன பண்ணுவார், அவர் சொல்லுவார். மரண தருவாயில் அதை சொல்லுவார். அதனால என்ன பண்ணுவோம், நம்ம அவருடைய மரண தருவாயிலே அதை நம்ம சொல்லுவோம் இன்ஷா அல்லாஹ். சரி, இவர் இப்போ இவருடைய ஜாஹிலியா காலத்தில் இவர் எப்படின்னு பார்த்தா, இவர் இஸ்லாத்திற்கு வருவதற்கு முன்னால் எப்படி அப்படின்னு பார்த்தா ரொம்ப வீரமிக்கவராக, போர்க்க போர் தந்திரத்திலே போரினுடைய பிறரை நாம் எப்படி அடிக்க வேண்டும், பிறரை எப்படி தாக்க வேண்டும் என்கின்ற தந்திரங்களை அதிகமாக அறிந்தவராக இருந்தார். அதிகமாக இவர்தான் அந்த போரிலே போர் நடக்கும் பொழுது தளபதியாகவும் திகழக்கூடியவராக இருந்தார். ஜாஹிலியா காலத்திலே ஒரு கவிஞராக, அறிஞராக, இன்னும் ஒரு ஒரு செயலை செய்ய வேண்டும் என்றால் அதை எப்படியெல்லாம் சிந்தித்து தனக்கு சாதகமாக மாற்ற முடியுமோ அந்த அளவுக்கு சிந்தித்து தெளிவான முறையிலே ஒவ்வொரு செயலையும் செய்யக்கூடிய ஒரு மனிதராக ஜாஹிலியா காலத்திலிருந்தே இருந்தார். இவர் இஸ்லாத்திற்கு வந்த பிறகு ஃபதஹு மக்காவிற்கு ஃபதஹு மக்காவிற்கு முன்னால் இஸ்லாத்தை ஏற்கிறார். இவர் இஸ்லாத்தை ஏற்ற நான்கு மா நான்கு மாதங்களுக்கு பிறகு நான்கு மாதங்களுக்கு பிறகு அண்ணலம் பெருமானார் என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, இவர் ஒரு போருக்கு தளபதியாக ஆக்குறாங்க. நாலு வெறும் நான்கு மாதங்கள் தான் ஆகுது இவர் இஸ்லாத்துக்கு வந்து. நான்கு மாதங்கள் ஆன பின்னரே அண்ணலம் பெருமானார் என்ன பண்றாங்க, இவரை ஒரு போருக்கு தளபதியாக ஆக்குறாங்க. அது என்ன போர் அப்படின்னு சொன்னா ஜாத்து தாத்து சலா சலாசில் அப்படிங்கிற போர். இந்த போருக்கு அண்ணலம் பெருமானார் இவருடன் முந்நூறு நபர்கள் என்ன பண்றாங்க, அனுப்பி வைக்கிறாங்க. இவர் அந்த போருக்கு போறாரு. போருக்கு போறப்ப எதிரிகள் என்ன பண்றாங்க, அதிகமானவர்களாக இருக்கிறாங்க. இதை பார்த்தோன்னா அண்ணலம் பெருமானார் இடத்துல செய்தியை தெரிவிக்கிறாங்க. அண்ணலம் பெருமானார் என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, அபு உபேதா இப்னு ஜர்ராஹ் ரலியல்லாஹு அவர்களுடன் உமர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள், உமர் ரலியல்லாஹு அவர்கள், இது போன்ற பெரும் பெரும் தோழர்களை கொண்ட அபு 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 உபேதா இப்னு ஜர்ராஹ் ரலியல்லாஹு அவர்கள் அவர்களை தலைவராக ஆக்கி அந்த படைக்கு அனுப்புகிறார்கள். யார் இடத்துல? அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அவரிடத்துல. வந்ததுக்கு அப்புறம் அந்த மொத்த படைக்கும் யார் தலைமை தாங்குறா அப்படின்னு பார்த்தா அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அவர்கள் தான் தளபதியாக திகழ்ந்து கொண்டிருந்தார்கள். அது மட்டுமல்ல அன்பிற்குரித்தான உறவுகளே, இவர்கள் ரசூலுல்லாவோடு வாழ்ந்தது வெறும் மூன்றே ஆண்டு காலம்தான். ஹிஜ்ரி எட்டுல இஸ்லாத்தை ஏற்கிறார்கள். அண்ணலம் பெருமானார் ஹிஜ்ரி பதினொன்னுல என்ன பண்றாங்க, மரணத்தை தழுவுகிறார்கள். அண்ணலம் பெருமானார் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுதே இவர்களுக்கு அதிகமான வெறும் மூன்று ஆண்டுகள் தான் இஸ்லாத்தை இருந்தார். அப்படி இருந்தும் அண்ணலம் பெருமானாரினுடைய துவாவை பெற்றுக்கொண்டார். அண்ணலம் பெருமானாரிடத்திலே அதிகமான சுப செய்திகளை பெற்றிருக்கிறார். இன்னும் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவர்களை அதிகமான போருக்கு தளபதியாக ஆக்கியிருக்கிறார்கள். அதே போன்று அண்ணலம் பெருமானார் அவர்கள் மரணித்து விடுகிறார்கள். வஃபாத்திற்கு பிறகு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவருடைய ஆட்சி காலம், அவருடைய ஆட்சி காலத்திலும் இவங்க என்ன பண்றாங்க, போருக்கு தளபதியாக போகிறாங்க. ஷாமை நோக்கி அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் நான்கு விதமான படைகளை அனுப்புகிறாங்க. அதுல ஒரு படைக்கு என்ன பண்றாங்க, அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அவர்கள் தளபதியாக இருக்கிறாங்க. அந்த படையிலே மூணாயிரம் நபர்களுக்கு மேற்பட்டவர்கள் இருக்கிறார்கள். அந்த படையோடு பலஸ்தீனுக்கு என்ன பண்றாங்க, பலஸ்தீனை கட்டு பலஸ்தீனை கை கை கொள்ளு கையிலே கொண்டு வருவதற்காக வேண்டி, பலஸ்தீனை வெற்றி கொள்வதற்காக வேண்டி போருக்காக வேண்டி தயாராகி போகிறார்கள். தயாராகி போகி அந்த போரிலே கஸ்ஸாவை என்ன பண்றாங்க, வெற்றி கொள்கிறார்கள். அதே போன்று யபுனா அப்படிங்கிற பகுதியை வெற்றி கொள்கிறார்கள். நாபுலூஸ் என்கின்ற பகுதி, அதை தொடர்ந்து அந்த சைடில் இருக்கக்கூடிய அநேகமான பகுதிகளை என்ன பண்றாங்க, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவருடைய ஆட்சி காலத்தில் அங்கே போருக்கு போய் பலஸ்தீனுக்கு தளபதியாக சென்று அந்த பகுதியெல்லாம் கைப்பற்றுறாங்க. அதே போன்று அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவருடைய ஆட்சி காலம் முடிகிறது. அதுக்கப்புறம் உமர் ரலியல்லாஹு அவருடைய ஆட்சி காலம், உமர் ரலியல்லாஹு அவருடைய ஆட்சி காலத்திலையும் இவங்க என்ன பண்றாங்க, போருக்கு தளபதியாக ஆக்கப்படுறாங்க. மிஸ்ரை நோக்கி ஒரு ஒரு கூட்டம் அனுப்பப்படுகிறது, ஒரு போர் கூட்டம் அனுப்பப்படுகிறது. அந்த மிஸ்ரை நோக்கி இவர் தான் தளபதியாக அந்த போருக்கும் தலைமை தாங்குகிறார். அதே போன்று மிஸ் மிஸ்ரை நோக்கி அந்த போர் படை செல்லுகிறது. இவர் சென்றவுடன் அந்த போரிலே மிஸ்ரியை வெற்றி கொள்ளக்கூடியவராக இருக்கிறார். வெற்றி கொண்ட பிறகு உமர் ரலியல்லாஹு அவங்க என்ன பண்றாங்க, இவரே அந்த நாட்டுக்கு ஹலீஃபாவாக பிரதிநிதியாக என்ன பண்ணிடுறாங்க, மிஸ்ர் நாட்டுக்கு பிரதிநிதியாக ஆக்கிடுறாங்க. அவர் என்ன பண்றாரு, அப்புறம் மிஸ்ரிலே ஆட்சி செய்யக்கூடியவராக யார் இருக்கிறார், அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அவர்கள் இருக்கிறார்கள். இதுதான் இவர்களுடைய வரலாற்று சுருக்கமாக இருக்கிறது. இவர்களுடைய வரலாற்று வெறும் மூன்று ஆண்டு தான் இஸ்லாத்தில் இருந்தார்கள். ஆனால் இவர்களுடைய வரலாற்றை நாம் விரிவாக பார்க்கணும் அப்படின்னு சொன்னா நமக்கு என்ன பண்ணாது, ஒரு மணி நேரம் கூட காணாது, ஒரு மணி நேரம் கூட காணாது. அந்த அளவிற்கு மூன்று ஆண்டுகள் இஸ்லாத்தில் இருந்தாலும் அதிகமான நன்மைகளை, அதிகமான நற்காரியங்களை பெற்றது மட்டுமல்லாமல் ஏராளமான சிறப்புகளையும் பெற்றிருக்கிறார். வெறும் மூன்று ஆண்டுகளே இவருடைய சிறப்புகளை பார்க்கும் பொழுது அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள் பாருங்கள், அஸ்லம் அன்னாஸ், மக்கள் எல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னா வந்து இஸ்லாத்தை தான் ஏற்பார்கள். வ ஆமன அம்ர் இப்னுல் ஆஸ், ஆனா அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அவர்கள் தான் ஈமானோடு முஃமினோடு வந்தார்கள், முஃமினாக வந்தார்கள் என்பதாக சொல்றாங்க. மக்கள்லாம் வந்து இஸ்லாத்தை தான் ஏற்பார்கள், ஆனால் இவர்தான் முஃமினோடு வந்தால் முஃமினாக வந்தார் என்பதாக அண்ணலம் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறாங்க. அதே போன்று அண்ணலம் பெருமானார் சொல்லுகிறாங்க, இப்னுல் ஆஸ் இப்னுல் ஆஸ் அல் அல் அம்ரு இப்னுல் ஆஸ் முஃமினான், அதாவது ஆசினுடைய மகன்கள், அது யார்? அம்ரு இப்னு ஆஸ், அவங்களுடைய தந்தை பேரை வைத்து சொல்றாங்க. ஆசினுடைய இரண்டு மகன்கள் முஃமின்களாக இருக்கிறார்கள். முதலாவது அவர் அம்முராக இருக்கிறார், இரண்டாவது அவர் இஷாமாக இருக்கிறார் என்பதாக அண்ணலம் பெருமானார் சொன்னாங்க. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாய்களிலிருந்து சொல்லப்படுகிறது இவர் ஒரு முஃமின் என்பதாக. அண்ணலம் பெருமானார் ஒரு மனிதர் முஃமின் என்று சொன்னார்கள் என்றால் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாயிலிருந்து ஒரு வார்த்தை வெளியானால் அது என்னது? ஹதீஸாக வந்தது என்றால் அது என்னது? அல்லாஹ்வினுடைய வஹியாகத்தான் இருக்கிறது. அண்ணலம் பெருமானார் என்ன பண்ண மாட்டாங்க? அவங்களாக எதையும் பேச மாட்டார்கள், அவர்களாக எந்த செய்தியையும் சொல்ல மாட்டார்கள். அல்லாஹ் தஆலா எதை அறிவித்து தருகிறான் என்ன பண்ணுவாங்க? அதை தான் சொல்லுவார்கள். அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன பண்றாங்க? இவரை முஃமின் என்று அண்ணலம் பெருமானாரே சாட்சி சொல்லுகிறார்கள். இதில் நமக்கு என்ன புரிகிறது? இவர்கள் என்ன சொல்ல வராங்க? இவர் சொர்க்கவாசி என்பதாக நமக்கு நாசுக்கா என்ன பண்றாங்க? அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புரிய புரிய வைக்கிறார்கள். அண்ணலம் பெருமானார் மற்றொரு ஹதீஸிலே சொல்லும் பொழுது அழகாக சொல்லுகிறார்கள் பாருங்கள், லா யதுகுலுல் ஜன்னா லா யதுகுலுல் ஜன்னத இல்லா நஃப்சுன் முஃமினா, எந்த ஒரு ஆத்மாவும் சொர்க்கத்தில் நுழைய முடியாது அந்த ஆத்மா முஃமினாக இருந்தாலே தவிர. ஒரு ஆத்மா முஃமினாக இருந்து அப்படின்னு சொன்னா, ஒரு ஆத்மா இறை நம்பிக்கையாளராக தக்வாதாரியாக இருந்தது என்றால் அதுதான் சொர்க்கத்தில் நுழையும் என்பதாக சொன்னார்கள். அப்படிப்பட்ட அந்த சிறப்பை அண்ணலம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாயாலே என்ன பண்ணியிருக்கிறாங்க? அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். அதே போன்று அண்ணலம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவருடைய இவர்தான் நல்ல மனிதர், இவர் நல்ல மனிதராக இருக்கிறார். யார்? அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அவர்களை சொல்லுகிறார்கள், இவர் நல்ல மனிதர், இன்னும் இஹ்லாஸோடு இருக்கக்கூடியவர், நற்காரியங்களை அதிக அதிகமாக செய்யக்கூடியவர், அல்லாஹ்வினுடைய பாதையிலே வாரி வழங்கக்கூடியவர் என்பதாக அண்ணலம் பெருமானாரே இவரை வர்ணித்து சொல்கிறார்கள் பாருங்கள். ஒரு முறை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அம்ர் அம்ர் ரலியல்லாஹு அவர்கள், அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அவர்கள் இடத்துல சொல்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, நீங்க போய் உங்களுடைய போர் கவசத்தையும் போர் உடையையும் அணிந்துட்டு வாங்க அப்படின்னு என்ன பண்றாங்க? அண்ணலம் பெருமானார் அவர்களுக்கு கட்டளை இடுகிறார்கள். யாருக்கு? அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அவர்களுக்கு கட்டளை இடுகிறார்கள். உடனே அவர்கள் என்ன பண்றாங்க? போய் ஆடைகளை அணிந்து போர் கவசங்களை எல்லாம் போட்டுக்கொண்டு அண்ணலம் பெருமானார் இடத்தில் வருகிறார்கள். அப்ப என்ன பண்றாங்க? அண்ணலம் பெருமானார் ஒது செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒது செய்து கொண்டிருக்கும் பொழுது ஃபஸஅத ஃபிய்யல் பஸர் வஸௌபஹு, அண்ணலம் பெருமானார் என்ன பண்றாங்க? ஒது இப்படி செஞ்சுக்கிட்டே இப்படி பார்க்கறாங்க. அப்படியே பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய நேரத்தில் அண்ணலம் பெருமானார் அவர்களிடத்தில் சொல்கிறார்கள், யா அம்ர் இன்னி உரீது அன் அபஅஸக வஜ்ஹா ஃபயுஸல்லி.
யுகல்லிமக்கல்லாஹு வ யுக்னிமக், அதாவது நான் உன்னை இன்றைக்கு ஒரு போருக்கு அனுப்பலாம் என்று நினைக்கிறேன். அந்த போரின் மூலியமாக உன்னிடத்தில் அதிகமான கனிமத்து கிடைக்கும், உனக்கும் அதிகமான பொருளாதாரங்கள் கிடைக்கும் என்பதாக சொல்லுகிறார்கள். உடனே அவர் சொல்லுகிற அரு அர்கபுலக மினல் மாலி ரகுபத்தன் சால் ரஹபத்தன் சாலிஹா, அதாவது உனக்கு அதிலே அதிகமான பொருளாதாரம் கிடைக்கும், அது நல்ல பொருளாதாரங்களாக இருக்கிறது என்பதாக சொல்றாங்க. உடனே அவர் சொல்லுகிறார் அண்ணன் பெருமான இடத்துல, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வினுடைய தூதரே, இன்னி லம் உஸ்லிம் இன்னி லம் அஸ்லிம் ரகுபத்தன் ஃபில் மாலி இன்னமா அஸ்லம் து ரகுபத்தன் ஃபில் ஜிஹாதி வல் மக்னு வல் கைனூனதி மஅக, அதாவது நான் இஸ்லாத்தை ஏற்றது என்னுடைய இந்த பொருளாதாரத்தை சேகரிக்க பொருளாதாரத்தை சேகரிப்பதற்காகவோ அதா பொருளாதாரத்தை சேகரிப்பதற்காக நான் இஸ்லாத்தை ஏற்கவில்லை. நான் இஸ்லாத்தை ஏற்றது அல்லாஹ்வினுடைய பாதையிலே போராட வேண்டும், அல்லாஹ்வினுடைய போரிலே களம் அல்லாஹ்வினுடைய பாதையிலே களம் காண வேண்டும், மேலும் உங்களோடு எப்பொழுதுமே இருக்க வேண்டும் என்பதற்காக மட்டுமே தான் நான் இஸ்லாத்தை ஏற்றேன் என்பதாக அண்ணலும் பெருமானிடத்தில் அவர்கள் சொல்லுகிறார்கள். உடனே அண்ணலும் பெருமானார் அவர்களுக்கு சொல்லுகிறார்கள், யா அம்ர் நஐமர் ரஜுலு நஐம பில் மாலி சாலிஹ் ரஜுலு சாலிஹ், அதாவது நல்ல மனிதரிடத்திலே நல்ல செல்வம் செல்வது எந்த விதமான பிரச்சனையும் இல்லையே. அம்ரே, ஒன்று நீ நல்ல மனிதராக இருக்கிறாய், உனக்கு நல்ல செல்வம் கிடைக்கிறது, அதை நீ அல்லாஹ்வினுடைய பாதையிலே செலவு செய்யக்கூடியவனாக இருக்கிறாய், இப்படி இருந்து நீ ஏன் இப்படி சொல்லுகிறாய் என்பதை என்ன பண்றாங்க அண்ணலும் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரிடத்திலே கேட்கக்கூடியவனாக இருந்தாங்க. இதில் அண்ணலும் பெருமான் என்ன சொல்றாங்க, நீ நல்ல மனிதராக இருக்கிறீங்க, உங்களிடத்துல ஒரு செல்வம் வந்துச்சு அப்படின்னு சொன்னா நீங்க அல்லாஹ்வினுடைய பாதையில கொடுக்கக்கூடியவங்களா இருக்கிறீங்க என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே என்ன பண்றாங்க, இவர்களை வர்ணித்து சொல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள். அது மட்டுமல்ல அன்பிற்குரித்தான உறவுகளே, இவர்கள் முதல் முதல் போருக்கு என்ன போருக்கு போனாங்க, அண்ணலம் பெருமானார் இவர்களை அனுப்பி வச்சாங்களே, அது என்ன போர், தாத்து சலாசில் அப்படிங்கிற போர். அந்த போருக்கு சென்றவுடன் அன்றைய தினம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா ரொம்ப குளிர்காலமாக இருந்துச்சு. அந்த ஹதீஸில் பார்க்கும் பொழுது ரொம்ப குளிராக இருந்துச்சு. அன்றைய நேரத்தில் நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொன்னால், குளிராக இருந்துச்சுன்னா எல்லாம் என்ன பண்ணுவாங்க, நெருப்பை மூட்டி அதில் குளிர் காயக்கூடியவங்களா இருப்பாங்க. அப்படிங்கிற அந்த நேரத்தில் என்ன பண்ணுறாங்க, எல்லாம் சகாபாக்கள்லாம் நெருப்பை மூட்டுவதற்கு தயாராகிறாங்க. ஆனால் இவர் தடுக்கிறார், நீங்கள் நெருப்பை பூட்ட நெருப்பை என்ன பண்ணக்கூடாது, மூட்டக்கூடாது அப்படின்னு தடுக்கிறார். இதை பற்றி என்ன பண்ணுறாங்க சகாபாக்கள்லாம் வருத்தம் அடைகிறாங்க. வருத்தம் அடைஞ்சு அண்ணன் பெருமானார் இடத்துல வந்து சொல்லுறாங்க, அண்ணன் பெருமானார் அவர்களே, ஒரு நாள் கடும் குளிராக இருந்துச்சு, அன்றைக்கு இரவு நாங்கள் என்ன பண்ணோம், நெருப்பை மூட்டலான்னு போனோம், ஆனால் இவர் எங்களை தடுத்துட்டாரு, நெருப்பை மூட்ட விடாம ஆக்கிட்டார் என்பதாக சொல்றாங்க. உடனே அண்ணன் பெருமானார் இடத்துல கேட்கிறார்கள், ஏன் நீங்கள் இவ்வாறு செய்தீர்கள், ஏன் அந்த குளிரிலே அவர்கள் அப்படியே அந்த குளிரோடு இருக்க வைத்தீர்கள், நெருப்பை நெருப்பை மூட்ட விட்டு இருக்கலாமே என்பதாக கேட்கிறார்கள். உடனே அவர் சொல்கிறார், அண்ணலம் பெருமானார் அவர்களே, அன்றைய தினத்திலே நாங்கள் ரொம்ப குறைவாக இருந்தோம். அந்த நேரத்தில் நம்முடைய படை ரொம்ப குறைவாக இருந்துச்சு. இவங்க நெருப்பை மூட்டி அவர்கள் எதிரி படை நம்முடைய கூட்டத்தை பார்த்து விட்டதென்றால் நம்ம குறைவாக தான் இருக்கிறோம் அப்படின்னு அந்த எதிரி படைக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னா நம்மளை வந்து தாக்கிடுவாங்க, நம்மளை சிறைபிடித்து விடுவார்கள் என்பதற்காக வேண்டிதான் நான் நெருப்பை மூட்ட விடாமல் தடுத்தேன் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இதை பார்த்தவுடன் இவருடைய யுக்தியை பார்த்து, இவருடைய அந்த தந்திரத்தை பார்த்து அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே ஆச்சரியப்படக்கூடியவர்களாக இருந்தார்கள். அது மட்டுமல்ல அன்பிற்குரித்தான உறவுகளே, அதே போரிலே இவர்கள் ஒரு நாள் என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னு சொன்னா, ஜுனுபாலியாக ஆகிவிடுகிறாங்க. ஜுனுபாலினா என்னது? குளிப்பு கடமையானவர்களாக என்ன பண்றாங்க, ஒரு நாள் இரவில் ஆயிடுறாங்க. அதே போன்று குளிர், கடுமையான குளிர், அந்த குளிர்ல குளிப்பு கடமையான ஆனோடனே இவங்க என்ன பண்றாங்க, குளித்தால் செத்து விடுவோமோ அப்படின்னு பயந்து தயமம் செஞ்சு விடுறாங்க. அதாவது குளி அதாவது நம்முடைய உயிர் பயம் இருந்தால் என்ன பண்ணலாம், தயமம் செய்யலாம். அந்த சூழ்நிலை என்ன பண்ணிடுறாங்க, தயமம் செஞ்சு சஹாபா பெருமக்கள் என்ன பண்ணிடுறாங்க, தொழுகை நடத்திடுறாங்க. ஃபஜ்ருனுடைய தொழுகையை சஹாபாக்களுக்கு தொழுகை நடத்திடுறாங்க. இது என்ன பண்றாங்க சஹாபா பெருமக்கள் அதே போல் அண்ணன் பெருமானார் இடத்துல வந்து சொல்றாங்க, அண்ணன் பெருமானார் அவர்களே, இவர் ஜுனூபாக இருக்கும் பொழுது, அதாவது குளிப்பு கடமையாக இருக்கும் பொழுது தயமம் செஞ்சு மட்டும் எங்களுக்கு தொழுகை வச்சுட்டார் அப்படின்னு சொல்றாங்க. உடனே அண்ணன் பெருமானார் இடத்துல கேட்கிறார்கள், யா அமர் சல்லை தபி அஸ்ஹாபிக் சல்லை தபி அஸ்ஹாபிக வாந்த ஜுனுப், நீ குளிப்பு கடமையா இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையா உன்னுடைய தோழர்களுக்கு தொழுக வைத்தா என்பதாக கேட்கும் பொழுது அவர் அவர்களிடத்தில் சொல்கிறார், அண்ணன் பெருமானார் அவர்களே, நான் என்னுடைய உயிர் போய்விடுமோ, என்னுடைய உயிரை நானே மாய்த்துக் கொள்வேனோ என்று தான் பயந்தேன். ஏனென்றால் அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான் அல்லவா, வலா தக்துலு அன்ஃபுசக்கும் வலா தக்துலு அன்ஃபுசக்கும் இன்னல்லாஹ் கான பிக்கும் ரஹீமா, நீ உங்களை நீங்களே கொன்று கொள்ளாதீர்கள், நிச்சயமாக அல்லாஹ் கருணை பொழியக்கூடியவனாக இருக்கிறான் என்பதை அல்லாஹ் சொல்லுகிறானா இல்லையா? இந்த வசனத்தை வைத்து தான் நான் என்ன பண்ணேன், என்னுடைய அதாவது அந்த குளிர் நேரத்திலே குளிக்காமல் தயமம் செய்து கொண்டேன் என்பதாக சொல்றாங்க. உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபலைக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலம் யகுல் ஷைஆ, அந்த நேரத்தில் அவர் சொன்னதை பார்த்து அவருடைய அந்த ஃபிக்குக அந்த சட்டத்தை அவர் எடுத்ததை கண்டு அண்ணலம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரித்தார்கள். சிரித்துவிட்டு அவர் அப்படி செய்ததற்கு ஒண்ணுமே என்ன பண்ணல, அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லவில்லை. ஆக அண்ணலம் பெருமானார் இவருடைய அந்த சட்ட திட்டங்களை, இவருடைய அந்த தந்திரங்களை, இவருடைய அறிவு ஆற்றலை பார்த்து என்ன பண்றாங்க, அண்ணலம் பெருமானார் சிரித்து இருக்கிறார்கள். அதை பார்த்து ஆச்சரியமும் அடைந்திருக்கிறார்கள். அவர் செய்ததற்கு இவர்கள் ஒன்றுமே என்ன பண்ணல, சொல்லவும் இல்லை. அதே போன்று இன்னொரு நாள் மதீனாவிலே ஒரு பூகம்பம் ஏற்படுகிறது, ஒரு திடுக்கம் ஏற்படுகிறது. உடனே அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருந்த சஹாபாக்கள் எல்லாம் அங்கும் இங்குமாக ஓடி விடுகிறார்கள், அங்கும் இங்குமாக சென்று விடுகிறார்கள். அப்பொழுது சாலிம் ரலியல்லாஹு அன்ஹு என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, அவர்களுடைய வாளை வைத்துக் கொண்டு பள்ளிவாசலே அமர்ந்திருக்கிறார்கள். இதை பார்த்து என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் தன்னுடைய வாளை எடுத்துக்கொண்டு பள்ளிவாசலுக்குள்ளே நுழைந்து விடுகிறார்கள். அப்பொழுது அதை பார்த்துவிட்டு அண்ணலம் பெருமானார் அந்த மக்களிடத்திலே சொன்னார்கள், யா அய்யுஹன்னாஸ் அலா கான மஃப்ர அலா கான மஃஸஅக்கும் இலல்லாஹி வ இலா ரசூலிஹி, உங்களுக்கு ஏதாவது ஒரு திடுக்கம் ஏற்பட்டால், உங்களுக்கு ஏதாவது ஒரு பூகம்பம் ஏற்பட்டால் நீங்கள் அல்லாஹ்விடத்திலும் அல்லாஹ்வினுடைய தூதரிடத்திலும் தானே விருந்து விரைந்து வர வேண்டும். நீங்கள் ஏன் வெளியே வெளியே சென்றீர்கள், வெளியே ஏன் விரைந்து ஓடினீர்கள் என்பதாக சொல்லிவிட்டு சொல்கிறார்கள், அலா ஃபஅல்தும் கமா ஃபஅல ஹாதானிர் ரஜுலானி முஃமினானி, அதாவது இந்த இரண்டு முஃமின்கள் செய்ததை போன்று, யார் யாரு, சாலிம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் மேலும் யார் அம்ர் இப்னு ஆஸ் அவர்களும் இந்த ரெண்டு முஃமின்கள் செய்ததை போன்று இந்த ரெண்டு முஃமின்கள் என்ன செஞ்சாங்க? என்னதான் திடுக்கம் ஏற்பட்டாலும் என்னதான் பூகம்பம் ஏற்பட்டாலும் அல்லாஹ்வினுடைய பள்ளியில வந்து அமர்ந்தார்களா இல்லையா? அதே போன்று நீங்களும் செய்திருக்க வேண்டாமா என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்களை பார்த்து கேட்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். இவர்களை பார்த்து என்ன பண்றாங்க? அண்ணலம் பெருமானார் இவருடைய செயலுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். இவர் அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரின் பக்கம் இறைந்து வந்திருக்கிறார், அல்லாஹ்வின் பக்கமே வந்திருக்கிறார் என்பதை என்ன பண்றாங்க? அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சிறப்பை குறித்து சொல்கிறார்கள். அதே போன்று இவருக்காக வேண்டி அண்ணலம் பெருமானார் பிரார்த்தனை செய்திருக்கிறார்கள். ஒரு முறை பஹ்ரைனுக்கு இவரை அனுப்பி வைக்கிறார்கள். பஹ்ரைனுக்கு இவரை அனுப்பி வைக்கிறார்கள். இவரை அனுப்பி வைத்த பிறகு அண்ணலம் பெருமானார் கொஞ்ச நேரம் சிறிது நேரம் தூங்குகிறார்கள். சிறிது நேரம் தூங்கி எழுந்து ரஹிமல்லாஹு அம்ரா ரஹிமல்லாஹு அம்ரன் என்பதாக சொல்லிவிட்டு அல்லாஹ் அம்ருக்கு அருள் செய்வானாக, அருள் புரிவானாக என்று பிரார்த்தனை செய்கிறார்கள். அதே போன்று இன்னும் சிறிது நேரம் தூங்குகிறார்கள். சிறிது நேரம் தூங்கிவிட்டு மீண்டும் எந்திரிச்சு ரஹிமல்லாஹு அம்ரன், அல்லாஹ் அம்ருக்கு அருள் புரிவானாக என்பதாக சொல்கிறார்கள். மீண்டும் தூங்குகிறார்கள். மீண்டும் சிறிது நேரம் தூங்கிவிட்டு எழுந்து மீண்டும் சொல்லுகிறார்கள் ரஹிமல்லாஹு அம்ரன், அல்லாஹ் அம்ருக்கு அருள் செய்வானாக, அருள் புரிவானாக என்பதாக சொல்றாங்க. உடனே சகாபா பெருமக்கள் கேட்கிறார்கள், அல்லாஹ்வினுடைய தூதரே, எந்த அம்ரு? அம்ரு என்பவர் நிறைய பேர் இருக்கிறாங்க, நீங்க எந்த அம்ருக்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்கிறீர்கள் என்பதாக கேட்கும் பொழுது அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நான் யாருக்காக வேண்டி தெரியுமா பிரார்த்தனை செய்தேன்? நான் பிரார்த்தனை செய்தது அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களாக இருக்கிறார்கள் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அன்பிற்குரித்தான உறவுகளே, இவ்வளவு சிறப்புகளை பெற்ற இவர்கள், இவ்வளவு அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிற அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிரார்த்தனையை பெற்ற இவர்கள் மரண தருவாய் வருகிறது. அவர்களுக்கு மரண தருவாயிலே மிஸ்ரிலே இருக்கிறார்கள். அப்பொழுது அதிகமாக அழக்கூடியவர்களாக இருக்கிறார். மரண தருவாயில் இருக்கும் பொழுது அதிகமாக அழுகிறார்கள். அப்பொழுது அவர்களுடைய மகன் வருகிறார். மகன் வந்து அவர்களுடைய த வாப்பா இடத்துல கேட்கிறார், அப்பா, உங்களுக்கு தான் அண்ணவனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுப செய்தி சொல்லியிருக்கிறார்கள், உங்களுக்காக வேண்டி அண்ணலம் பெருமானார் பிரார்த்தனை செய்திருக்கிறார்கள், அப்படி இருந்தும் நீங்கள் ஏன் இந்த நேரத்தில் அழுகிறீர்கள் என்பதாக கேட்கிறார்கள். உடனே அவர்கள் சொல்லுகிறார்கள், நான் எதற்கு தெரியுமா அழுகிறேன்? நான் அழுவது காரணம் என்ன தெரியுமா? நாங்கள் அதாவது நான் மூன்று காலகட்டத்திலே இருந்தேன், நான் மூன்று காலகட்டத்திலே வாழ்ந்திருக்கிறேன், அதனால் தான் நான் அழுகிறேன் என்பதாக சொல்லிவிட்டு அவர் ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். அதாவது இன்ன அஃதல மிம்மா தஉத்து அலைய ஷஹாதத்து அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதாவது நான் சேர்த்து வைத்ததிலேயே நான் வைத்த நான் சேர்த்து வைத்த சேமிப்புகளிலே மிக உயர்ந்த சேமிப்பாக இருக்கக்கூடியது அல் வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, அவனுடைய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவனுடைய தூதராக இருக்கிறார்கள் என்கின்ற இந்த வார்த்தையை தான் நான் சேமித்து வைத்த சேமிப்புகளிலே மிக உயர்ந்த சேமிப்பாக இருக்கிறது என்பதாக சொல்லிவிட்டு நான் மூன்று காலகட்டத்திலே வாழ்ந்தேன். அதிலே முதலாவது காலகட்டம் எப்படி என்று சொன்னால், கதிர் ஐ துணி கதிர் ஐ துணி மாமினன் நாசி மின் அஹதின் அப்கது இலைய மின் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முதல் காலகட்டத்திலே நான் வாழும் பொழுது என்னை போன்று அண்ணலம் பெருமானார் என்னை போன்று அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது கோபம் கொண்டவர் யாரும் இருக்க முடியாது. அவர் அவர் என்னுடைய கண்ணிலே பார்த்தால் அவரை எப்படியாவது கொன்றுவிட வேண்டும் என்று எண்ணில் இருந்தேன். அவரை துளி கூட நேசிக்காத மனிதனாக இருந்தேன். அந்த நேரத்திலே நான் மரணித்திருந்தால் ஃபலவு மித்த அலா தில்கத் தபகா லகுந்து மின் அஹ்லின் நார். அந்த முதல் காலகட்டத்திலேயே அந்த நேரத்திலே நான் மரணித்திருந்தால் அல்லாஹ் என்னை நரகவாதியாக ஆக்கியிருப்பான். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னை அதிலிருந்து பாதுகாத்தான். அடுத்து நான் இரண்டாவது காலகட்டத்திலே வாழ்ந்தேன். அந்த காலகட்டம் எப்படி என்றால் சும்ம ஜஅலல்லாஹுல் இஸ்லாம ஃபீ கல்பி, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னுடைய உள்ளத்திலே நூரை கொண்டு வந்தான், இஸ்லாத்தை கொடுத்தான். அந்த இஸ்லாத்தின் மூலியமாக நான் அண்ணலம் பெருமானாரிடத்திலே வந்தேன். அவர்களிடத்திலே வந்து பையத்து செய்தேன். பையத்து செய்து அவர்களிடத்தில் நான் ஒரு ஷரத்து வைத்தேன், அதாவது ஒரு நிபந்தனை இட்டேன். என்ன நிபந்தனை அப்படின்னு சொன்னால், அண்ணலம் பெருமானார் அவர்களே, நீங்கள் அதாவது நான் இந்த இஸ்லாத்தை ஏற்றது மூலியமாக அல்லாஹ் என்னுடைய பாவங்களை மன்னிக்க வேண்டும் என்கின்ற நிபந்தனை வைத்தேன். உடனே அண்ணலம் பெருமானார் சொன்னார்கள், இஸ்லாத்தை ஏற்றால் அதற்கு முன்னால் உள்ள அனைத்து பாவங்களை மன்னித்துவிடும் என்பதாக சொன்னார்கள். அந்த அதனாலும் அந்த நேரத்திலே அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமான அன்பு வைத்தேன், அதிகமான கண்ணியத்தை மேற்கொண்டேன். அதே போன்று அவர்கள் மேல் வைத்திருந்த அந்த மரியாதையின் கண்ணியத்தின் காரணத்தினால் அவர்களுடைய முகத்தை கூட நான் முழுமையாக பார்த்தது கிடையாது. என்னிடத்திலே வந்து யாராவது ஒருவர் அண்ணலம் பெருமானார் அவர்களை வர்ணித்து சொல்லுங்கள் என்று சொன்னால் என்னால் அண்ணலம் பெருமானாரை வர்ணிக்க முடியாது. ஏனென்றால் அவர் மேல் உள்ள மரியாதையின் கண்ணியத்தின் காரணத்தினால் அவர்களுடைய முகத்தை கூட நான் முழுமையாக பார்த்ததில்லை. இந்த நேரத்தில் நான் மரணித்திருந்தேன் என்றால் நான் அஹ்லுல் ஜன்னாவாக இருப்பேன், நான் சொர்க்கவாசியாக ஆகியிருப்பேன். இப்படி இருந்தும் மூன்றாவது காலகட்டம் வந்தது. அந்த காலகட்டத்திலேயே அந்த காலகட்டத்திலே எங்களுக்கு அதிகமான சுமைகள், அதிகமான பொறுப்புகள் வந்தது. அந்த பொறுப்பின் மூலியமாக அந்த நேரத்திலே இப்பொழுது நான் இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையிலே என்னுடைய நிலை நாளை மறுமையிலே என்ன என்பது எனக்கு தெரியவில்லை. ஆதலால் நான் மரணித்த பிறகு எனக்கு பின்னால் யாரும் ஒப்பாரித்து ஒப்பாரி வைத்து அழ வேண்டாம், எனக்கு பின்னால் யாரும் நெருப்பு நெருப்பு குண்ட அதாவது நெருப்பு ஓலைகளை கொண்டு வர வேண்டாம் என்பதாக சொல்லிவிட்டு அவர்கள் சொல்லுகிறார்கள். அதன் பிறகு என்னை நீங்கள் அடக்கம் செய்த பிறகு என் மீது மண்ணை அள்ளி போடுங்கள். மண்ணை அள்ளி போட்ட பிறகு ஒரு ஒட்டகத்தை அறுத்து பலியிடுகின்ற ஒட்டகத்தை அழி அறுத்து அதை அந்த கரியை பங்கிடுகின்ற வரை நேரம் வரை நீங்கள் அந்த இடத்திலிருந்து எனக்காக வேண்டி பிரார்த்தனை செய்யுங்கள். அப்படி பிரார்த்தனை செய்தீர்கள் என்றால் நான் அந்த நேரத்திலே என்ன அதாவது மலக்கு வரக்கூடிய மலக்குமார்களிடத்தில் என்ன பதில் சொல்வது என்பதை அறிந்து கொள்வேன் என்பதாக சொல்லிவிட்டு அவர் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்கிறார். அல்லாஹும்ம அமருத்தனா அல்லாஹும்ம அமருத்தனா ஃபதரக்னா வ நஹைத்தனா ஃபரகீப்னா வலா இஸ்னா இல்லா மக்ஃபிரத். யா அல்லாஹ், நீ எங்களுக்கு ஏராளமான சட்டங்களை ஏராளமான கட்டளைகளை பிறப்பித்தாய், ஆனால் அதையெல்லாம் நாங்கள் விட்டுவிட்டோம். நீ ஏராளமான விஷயங்களை எங்களுக்கு தடுத்தாய், அதையெல்லாம் நாங்கள் செய்துவிட்டோம். உன்னிடத்திலே பாவ மன்னிப்பு நாடியவனாக நான் இருக்கிறேன் என்பதாக சொல்லிக்கொண்டே அவர் சொல்லிய பிறகு லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறார். ஃபலம் யஸல் யகூலுஹா ஹத்தா மாத. அவர் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லிக்கொண்டே இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையே அவருக்கு மரணம் வந்து விடுகிறது என்பதாக அண்ணலம் பெருமா அதாவது அவருடைய மகனாக இருக்கக்கூடிய மனிதர் அறிவிக்கக்கூடியதை பார்க்கிறோம். அன்பிற்குரித்தான உறவுகளே, இவர் ஹிஜ்ரி நாற்பத்தி மூன்றில் மரணிக்கிறார். அப்பொழுது இவருக்கு எண்பத்தி எட்டு வயதாக இருக்கிறது.
இவர் மரணிக்கக்கூடிய அந்த நாள் என்ன அப்படின்னு சொன்னால் ஈதுல் ஃபித்ர், அதாவது ரமலான் மாதத்தினுடைய அந்த கடைசி நாளாக இருக்குதா இல்லையா, ஈமுல் அதாவது ஈ- ஈதுல் ஃபித்ர் அந்த நாள் இருக்குதா இல்லையா, அந்த நாளில் இரவுல என்ன பண்ணுறாரு, மரணிக்கக்கூடியவராக இருக்கிறார். அன்பிற்குரித்தான உறவுகளே, இவருடைய வரலாற்றிலிருந்து அதிகமான படிப்பினைகள் எடுத்து நம்முடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா தருவானாக. மேலும் இவருடைய அந்த வரலாற்றிலிருந்து படிப்பினை எடுத்து நம்முடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்வதன் மூலியமாக அல்லாஹ் அந்த வாழ்க்கையை ஏற்றுக்கொண்டு நாம் வாழக்கூடிய அந்த வாழ்க்கையை, நாம் செய்யக்கூடிய அமல்களை, நற்காரியங்களை அனைத்தையும் ஏற்றுக்கொண்டு சொர்க்கத்திலே உயர்ந்த சொர்க்கமாக இருக்கக்கூடிய ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை தந்த அருள் புரிவானாக என்று பிரார்த்தனை செய்தவாக நான் இந்த உரைக்கு திரையிடுகின்றேன். ஹாதா மஐந்தி வஇல்மு இந்தல்லாஹ் கூலி கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ் லி வலக்கும். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.